காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட சூரியனார் கோவில் ஊராட்சியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் முப்பது லட்சம் செலவில் கட்டப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகத்தை நான்கு நாட்களுக்கு முன்பாகத்தான் கடந்த பதினாறாம் தேதி தமிழக முதலமைச்சர் திரு MKStalin அவர்கள் திறந்து வச்சிருக்காங்க. ஆனால் கட்டிடம் திறக்கப்படுவதற்கு முதல் நாளே இரண்டு அறைகளின் மேற்கூரைகள் பெயர்ந்து விழுந்திருக்கு. அவசர அவசரமாக பேட்ச் ஒர்க் செஞ்சிருக்காங்க. முதலமைச்சர் திறப்பு விழாவிற்கு பிறகு தற்போது மீண்டும் கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக பேட்ச் ஒர்க்கில் தான் அந்த கட்டப்பட்ட தரமற்ற கட்டிடத்தை முதலமைச்சர் திரு MKStalin திறந்து வச்சிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதிர்ஷ்டவசமா அந்த நேரத்தில் ஊராட்சி மன்ற ஊழியர்கள் யாரும் அந்த அறையில் இல்லாதனால யாருக்கும் காயம் ஏற்படலை அப்படிங்கிற தகவலையும் தெரிவிக்காங்க. ஆனால் எப்போதும் கட்டிடம் இழுந்து விழுமோ என்ற பயத்தில் இனி எப்படி ஊழியர்கள் அங்கிருந்து பணியாற்ற முடியும் அப்படிங்கிற கொஸ்டினும் கேட்குறாங்க. உடனடியாக தரமற்ற முறையில் கட்டிடம் கட்டிய ஒப்பந்ததாரர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அரசு சார்பில் இந்த கட்டிடத்தின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்த பிறகே மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத வற்புறுத்துறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
பேரு
பேர் வந்து சின்ராசு.
சின்ராசு. அவரு உங்கள்ட்ட சொன்னா உடைக்க சொல்லி.
ஆ, ஏதோ புள்ளி போட்டிருக்காங்கண்ணா.
எங்க புள்ளி போட்டுருக்காங்க?
நான் புள்ளி போட்டு தான் பிடிச்சிருக்காங்க.
இங்க பாருங்க.
புள்ளிலாம் போடல.
ஏடா, நானும் வேலைக்கு போயிருக்கேன், என்கிட்ட சொல்லாதீங்க.
ஏன்னா இது
பில்டிங் வந்து நான் கொத்து.